கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஷூட்டிங் நடந்துட்டு இருந்த vidaamuyarchi படத்தோட ஷூட்டிங் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத இவங்களோட தொடர் ஃபோட்டோஸ் வெளியேறதை பார்க்கும்போது நமக்கு கிளியராகவே புரியுது. அதாவது ஒட்டுமொத்த டீம்லேருந்தும் ஒவ்வொருத்தராக கிட்டத்தட்ட ரசிகர்கள் கூட பார்த்தீங்கன்னா அஜித்தோட நின்று ஃபோட்டோ எடுத்துருக்காங்க. அது பயங்கர வைரலாகிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் மேலே நம்ம vidaamuyarchi படத்தோட இயக்குனர் மகிழ் திருமேனியும் பார்த்தீங்கன்னா அஜித் கூட எடுத்த ஃபோட்டோஸ் வந்து இப்போ வைரலாகிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி vidaamuyarchi படத்தை பொங்கலுக்கு தான் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கப்பா அப்படின்னு அஜித் ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இயக்குனர் மகிழ் திருமேனி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. என்ன அப்படின்னா அது வந்து அஜித்துக்கான நன்றி கடிதம் அப்படின்னு சொல்லலாம். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபைனல் டே ஆஃப் ஷூட், அதாவது ஷூட்டிங்கோட கடைசி நாள் அப்படின்னு தான் அந்த ஹெட்டிங்கே இருக்குது. அதில் சொல்கிறாரு சார், அதாவது அஜித்தை சொல்கிறார் அவர், உங்களோட முடிவில்லாத அன்புக்கும் உங்களோட பெருந்தன்மைக்கும் நிச்சயமாக நான் வந்து நன்றி சொல்லுவேன் சார். ரொம்ப ரொம்ப வந்து நன்றியோடு இருப்பேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை அவ்வளோ அழகாக வழி நடத்துனீங்க, இன்ஸ்பயர் பண்ணீங்க, மோட்டிவேட் பண்ணீங்க. எல்லா காலகட்டத்திலும் நீங்கள் நீங்களாகவே இருந்து எங்களை வந்து ரொம்ப ரொம்ப அந்த ஒரு பெரிய ஹீரோ பெரிய ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னு எங்களை உணர வைக்காமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நடந்துக்கிட்டீங்க. vidaamuyarchi நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒட்டுமொத்த படக்குழுக்கும் ரொம்ப ரொம்ப மறக்கவே முடியாத, அதே சமயத்தில் வந்து மன நிறைவான ஒரு படைப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நிச்சயமாக வந்து உங்களுக்கும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு நான் வந்து உங்களுடைய அன்புக்கும் உங்களோட கேருக்கும் உங்களோட சப்போர்ட்டுக்கும் என்னால் நான் முடிஞ்ச ஒரு என்ன சொல்கிறது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து முதல் நாள் படம் ஷூட்டிங் ஆரம்பித்த முதல் நாள்லேருந்தே பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் இந்த நாளுக்காக நான் காத்திருந்தேன். ஸோ அந்த லவ்வுக்காகவும் அந்த அன்புக்காகவும் சப்போர்ட்டுக்காகவும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி சார் அப்படின்னு சொல்லி மகிழ் திருமேனி வந்து அந்த லெட்டரை பாஸ் பண்ணிக்காரு. உண்மையாலுமே அந்த லெட்டருக்கு பதிலாக அஜித் மகிழ் திருமேனியோட தோள் மேலே கை போட்டு ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது நட்போட அன்போட அந்த இருக்குது. ரெண்டு பேர் முகத்துலையும் அவ்வளோ மலர்ச்சி இருக்குது. நடுவில் ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் பிரச்சனைகள் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ ஷூட்டிங் முடிஞ்ச டைமில் ரெண்டு பேருமே வந்து அப்படிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு ரொம்ப ரொம்ப நட்போட அன்போட ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போதே இந்த படத்தோட ரிசல்ட்டு கிளியராக தெரியுது. நிச்சயமாக vidaamuyarchi இந்த வருட பொங்கலுக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.